பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? இது எவ்வளோ? இது என்னது பாட்டி?
ஆவாரம்பூ.
இந்த சுகருக்கு.
பொடியாக்கி காப்பி விட்டு அது கொடுப்பாங்க, சும்மா வச்சு தண்ணியை கொடுப்பாங்க.
ஆ, என்ன விற்கல? இன்னும் ஒன்றும் விற்கல போல.
ஒன்னோடு புளி இருக்கு.
ஆ?
10 ரூபா இருக்கு.
10 ரூபாயா இது? இது எவ்வளோ ஒன்று? 10 ரூபாயா?
உனக்கு வேணுமா?
எனக்கு வேணாம். இல்லை, நானும் பாட்டி என்ன காஞ்சி போயிடுச்சு, இன்னும் விற்காம இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆவாரம்பூ.
ஆ.
மஞ்சள் இருப்பாங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கு.
ஆ, நான் ஒரு சாமி காசு வச்சிருக்கேன். அதாவது இந்த காசு வந்து வச்சிருந்தீங்கன்னா நிறைய விற்கும் வியாபாரம். இதை வச்சிருங்க, நிறையா வந்து விற்க. இப்போ பாருங்க, நான் கொஞ்ச நேரம் அங்கிட்டு போயிட்டு வரக்குள்ள உங்களுக்கு இதெல்லாம் விற்கும்.
ஆ, சரிப்பா, சரி.
பாப்பா.
போட்டுருவோம்.
அது நம்ம போயிட்டு வர எல்லாம் விற்கிது.
சரி, சரி.
விற்கலைன்னா நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ, சரி.
அண்ணே, ஒரு ஹெல்ப்பு. அந்த அங்கே ஒரு பாட்டி இருக்காங்களே, அந்த பாட்டிகிட்ட போய் 50 ரூபாய் கொடுத்துட்டு அவங்க அதை ஏதாவது வச்சிருப்பாங்க, அதை மட்டும் வாங்குங்க. நான்
அதெல்லாம் வேணாம்யா.
இது ஹெல்ப் பண்றேன்.
வேணாம், வேணாம்.
சரி, போங்க. இப்ப நான் ஒரு ஹெல்ப் வீடியோ எடுத்துக்கிறேன். இந்த 50 ரூபாய். அண்ணே, அண்ணே, ஒரு ஹெல்ப்பு. அந்த அங்கே ஒரு பாட்டி உட்காந்துருக்காங்க.
பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
ஒரு ஹெல்ப்பு. அதாவது நான் ஒரு யூடியூப்ல இருந்து வந்திருக்கான். அங்கே ஒரு பாட்டி உட்காந்துருக்காங்க, இங்கிட்டு வாங்க, அந்த ரொம்ப முடியாதவங்க உட்காந்துருக்காங்களா, அவங்கள்ட்ட நான் இந்த காசு கொடுத்துடலாம். கொடுத்தா அது வந்து ஹெல்ப் ஆகாது. நீங்கள் அந்த நான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே, நான் ஒரு காசு கொடுத்துருக்கேன் பாட்டி, இந்த காசு வந்து நல்லா எல்லாம் வித்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வச்சு சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு நீங்கள் போங்க, நான் உங்களை இது பண்ணேன்.
ஆனால் வாங்காம வெறும் இதை
அதெல்லாம் வாங்கிடுவாங்க, காசு கொடுத்தா வாங்கிடலாம். எனக்கு டீ சாப்பிட வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பாட்டிட்ட ஜூம் பண்றா.
பாட்டி. இந்தாங்க.
அது என்னடா ஜூம் பண்ற?
டீ சாப்பிட வச்சுக்கோங்க.
அவன் மூஞ்சியும் தெரியல.
பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
அதான் ADI VILUDHU.